இந்த நாள் பரிசுத்தாவியானவர் எங்களுக்கு ஞாபகப்படுத்துகிற வசனம் என்னவென்று சொன்னால், பிலிப்பியர் 1ஆம் அதிகாரம் 5-6. உங்களுக்குள் நற்கிரியை தொடங்கினவர் அதை கிறிஸ்துவின் நாள் பரியந்தம் முடிய நடத்துவார் என்று நம்பி நான் உங்களை நினைக்கிற பொழுதெல்லாம் எப்பொழுதும் கர்த்தரை சோத்தரிக்கிறேன் அப்படி என்று சொல்லி பவுல் சொல்லுகிறார். பாருங்கள், எவ்வளவு விசுவாசம். எங்களுக்குள்ளே நற்கிரியை தொடங்கினவர், அதாவது நாங்கள் ஜெபம் பண்ணும் பொழுது எங்களுடைய பாவங்களை மன்னித்து நாங்கள் பரிசுத்தமாக வாழவும், நாங்கள் தேவனை துதித்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கவும், நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள எங்களுக்குள்ளே பரிசுத்தாவியானவர் வந்து நல்ல கிரியை தொடங்கி இருக்கிறார். பாதியிலே எங்களை விட்டு விட்டு போக மாட்டார். நாங்கள் எப்பொழுதும் அவரை அண்டிக் கொண்டிருக்கும் பொழுது, அவரோடு ஜெபம் பண்ணி நாங்கள் சேர்ந்து வாழும் பொழுது, கிறிஸ்துவின் நாள் பரியந்த நாங்கள் அவரிடத்திலே போய் சேரும் மட்டும் எங்களை நடத்த அவர் வல்லமை உள்ளவராக இருக்கிறார் என்று சொல்லி எங்களுக்காக அந்த நாட்களிலே அவரோடு வாழ்ந்தவர்களுக்காக தேவனை சோஸ்தரித்தார். நாங்களும் விசுவாசத்தோடு தேவனை நம்பி எப்பொழுது நாங்கள் அவருக்கு நன்றி சொல்லலாம். பிதாவே, ஆண்டவரே, எங்களை ரட்சித்தீர், எங்களுடைய பாவங்களை மன்னித்தீர், உம்முடைய பிள்ளைகளாக மாற்றினதுக்காக நன்றி சொல்லுகிறோம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீங்கள் சந்தித்து கொண்டிருக்கிறீங்க, அதுக்காக நன்றி சொல்கிறோம். எங்கள் ஒவ்வொருவரையும் எங்களுடைய குடும்பங்களை நீங்கள் பாதுகாத்து நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே.